அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, திருமறை குர்ஆனுடைய விளக்கங்கள். திருமறை குர்ஆன்ல ஆறாவது அத்தியாயம் இரண்டாவது வசனம், ஏழாவது அத்தியாயம் பன்னிரெண்டாவது வசனம், பதினைந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம், பதினஞ்சாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம், பதினஞ்சாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனம், பதினேழு அறுபத்தொன்னு, இருபத்தி மூணு பன்னெண்டு, முப்பத்தி ரெண்டு ஏழு, முப்பத்தி ஏழு பதினொன்று, முப்பத்தெட்டு எழுபத்தொன்னு, முப்பத்தெட்டு எழுபத்தாறு, ஐம்பத்தஞ்சு பதினாலு போன்ற குர்ஆன் வசனங்கள் வந்து என்ன கருத்தை முன்வைக்குதுன்னு கேட்டா, ஹுவல்லதி ஹலகக்கும் மின் தீன், அவனே உங்களை களிமண்ணிலிருந்து படைத்தான் என்று இறைவன் சொல்லுகிறான். மனிதனை வந்து எப்படி இறைவன் படைத்திருக்கிறான், அல்லாஹ் படைத்திருக்கிறான்னு கேட்டா, ஹுவல்லதி ஹலகக்கும் மின் தீன், உங்களை களிமண்ணிலிருந்து நாம் படைத்தோம் என்று திருமறை குர்ஆன் பேசுகிறது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் வந்து ஏழு பன்னெண்டுல சொல்றான், மாமனாக்க அல்லா தஸ்ஜுத இதா அமர்த்துக்க, உனக்கு நான் சஜிதா செய்யுமாறு கட்டளையிட்ட பொழுது உன்னை சஜிதா செய்ய விடாமல் தடுத்தது எது என்று ஷைத்தானை பார்த்து, இப்லீஸை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். அதுக்கு இப்லீஸ் என்ன சொன்னா, கால அன ஹைருன் மின்ஹு, நான் வந்து ஆதமுடைய ஆதத்தை விட நான் சிறந்தவன். ஏன் சிறந்தவன் சொல்றான்? அதுக்கு அவன் என்ன தண்ணியில விளக்கம் கொடுக்குறான்னா, ஹலக்தனி மின்னார், நான் வந்து நெருப்பால படைக்கப்பட்டவன், ஹலக்தஹு மின் தீன், அவரோ களிமண்ணால் படைக்கப்பட்டவர். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் களிமண்ணால படைத்த பிறகு அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சஜிதா செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது மலக்கெல்லாம் சஜிதா செய்யறாங்க, ஆனா இப்லீஸ் செய்ய மறுத்துட்டான். ஏன்டா நீ செய்யல? மாமன அக்கா அல்லா தஸ்ஜுத இதா அமர்த்துக்க, நான் உனக்கு கட்டளையிட்ட பொழுது, உன்னை சஜிதா செய்யும்படி நான் உன்னை கட்டளையிட்ட பொழுது உன்னை சஜிதா செய்ய விடாமல் தடுத்தது எது அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அதுக்கு தான் சொல்றான், அன ஹைருன் மின்ஹு, நான் அவரை விட சிறந்தவன். ஏன்னா ஹலக்தனி மின்னார், என்னுடைய படைப்போ நெருப்பாலானது, ஹலக்தஹு மின் தீன், அவருடைய படைப்போ களிமண்ணாலானது. அப்ப அந்த படைப்புடைய அந்த தரத்தை வைத்து பெருமை அடிக்கிறான். அப்ப இந்த வசனம் வந்து என்ன சொல்லுதா, மனித இனம் படைக்கப்பட்டது களிமண்ணிலிருந்து தான் படைக்கப்பட்டிருக்குன்னு திருமறை குர்ஆன் பேசுகிறது. மற்றவங்களாம் என்ன பேசுறாங்கன்னா, அந்த குரங்குல இருந்து மனுஷன் வந்தான் அப்படின்னு சொல்வது அது வந்து அறிவியலுக்கு எதிரான கருத்து, அது அறிவியலுக்கு விரோதமான கருத்தும் கூட. அப்படி வந்து கிடையாது, அது தவறான கருத்து. உண்மையான அறிவியல் கருத்து என்பது மனிதன் வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் படைக்கப்பட்டான் என்று இன்னைக்கு அறிவியல் உலகம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல மனிதனுடைய மூல படைப்பு, அந்த படைப்புடைய மூலம் இருக்குல்ல, அது என்னவா இருக்குன்னு கேட்டா களிமண், அதாவது மண்ணால் தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த தகவலும் ஊர்ஜிதமானது. அன்புக்குரிய சகோதரர்களை, இதை தர்க்க ரீதியாகவும் நம்ம விளங்கி கொள்ளணும். அதாவது வந்து இன்னைக்கு பூமி மீது வந்து கிட்டத்தட்ட நம்ம எட்நூறு கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். எட்நூறு கோடி மக்கள் என்பது வந்து இன்னைக்கு சராசரியாக அதோடைய வெயிட்டை நீங்க எடுத்துக்கிட்டா தலா ஒரு மனிதர் ஐம்பது கிலோன்னு வச்சா கூட எட்நூறு கோடி மக்களுடைய மொத்த எடை எவ்வளவு வரும்? நாற்பதாயிரம் கோடி வரும். அப்ப இந்த பூமியின் மீது நாற்பதாயிரம் கோடி வெயிட்டு உபரியாக இருக்கிறது.
ஆரம்பத்துல மனிதன்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி பூமி ஒரு மொத்த எடை இருக்கும் இல்லையா? அந்த மொத்த எடையோட இந்த நாற்பதாயிரம் கோடி மக்களை கொண்டு போய் அந்த பூமியில உட்கார வச்சா இப்ப எடை கூடி இருக்கணுமா இல்லையா? அந்த ஏற்கனவே அந்த பூமியுடைய மொத்த எடையும் இந்த நாற்பதாயிரம் கோடி மக்களுடைய எடையும் சேர்த்தா பூமியோட எடை கூடி இருக்கணும். ஆனா அப்படி கூடிச்சான்னு பார்த்தா இல்லை. மனிதர்கள்லாம் படைக்கப்படுவதற்கு முன்பாக பூமியுடைய மொத்த எடை எவ்வளவா இருந்ததோ அதே எடைதான் இந்த நாற்பதாயிரம் கோடி கிலோ உடைய மனிதர்கள் இந்த பூமியின் மீது வசிக்கும் போது கூட சமத ஏற்கனவே இருந்த அந்த எடை தான் இப்பவும் இருக்குது, அதிகரிக்கல. பூமியுடைய எடை வந்து அதிகரிக்கல. இப்ப ஏன் அதிகரிக்கலன்னு கேட்டா, பூமி அந்த மண் இருக்கு பாருங்க, அந்த மண்ணு தான் மனிதனாக இன்னைக்கு பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிறான். இந்த மண்ணு தான் மனிதன். மனிதன் வந்து வேற ஏதோ ஒரு கிரகத்துல இருந்து குதிக்கல, வேற ஒரு மெட்டீரியல் கிடையாது. மண்ணு தான் மனிதனாக உருமாறி வேற ஒரு வடிவத்துல மாறி இந்த பூமியில மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நாம உண்ணக்கூடிய எல்லா உணவும் மண்ணுடைய சக்தியை தான் உணவாக உண்ணுகிறோம். நாம எந்த உணவு உண்டாலும் அது எல்லாமே மண்ணு தான். மண்ணிலிருந்து உற்பத்தியாகி வரக்கூடிய சக்தியை தான் மனிதன் உண்ணுகிறான். அப்ப வந்து இந்த மனிதனே யாருன்னு கேட்டா மண் தான் மனிதன், வேற யாரும் கிடையாது. நீங்க இப்ப இறந்து போயிட்டாங்க, அந்த அந்த இடத்த போய் தோண்டி பாருங்க, அந்த சடலம் இருக்காது. மண்ணுல கொண்டு போய் நம்ம புதைக்கிறோம். புதைச்ச பிறகு நீங்க ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு போய் தோண்டி பாருங்க, அந்த மனிதன் எங்க போனா? மண்ணுக்கு இரையாயிட்டான். அப்ப மண்ணிலிருந்து தான் மனிதன் வருகிறான், பிறகு மண்ணுக்கே போகிறான். மண்ணு தான் வந்து மனுஷனா மாத்தி வெளியே அனுப்புது. தன்னுடைய எடையிலிருந்து ஒரு நாற்பதாயிரம் கோடியை அதுதான் மனுஷனா மாத்துது. பிறகு அந்த மனுஷன் புள்ள மண்ணுக்குள்ளதான் போகிறான். ஒருவேளை வந்து மண்ணுக்கும் மனிதனுக்கும் தொடர்பு இல்லை, மனிதன் வேற ஒரு மூலப்பொருள், மண்ணை சார்ந்தவன் கிடையாது, பூமிக்கும் அவனுக்கும் தொடர்பு இல்லை, பூமியிலிருந்து அவன் வரல அப்படின்னா இந்நேரம் மண்ணும் அந்த பூமியும் மனித இடையும் அதிகமாகி இந்த பூமி வந்து அதுக்குண்டான நேர்கோட்டில் பயணிக்க முடியாம வேற கோள்களோட இடிச்சு சுக்குநூறாகி இன்னைக்கு உலகமே அழிஞ்சு போயிருக்கும். இது அறிவியல் பூர்வமான உண்மை. இப்ப மனிதன் என்பது மண்ணால் படைக்கப்பட்டவன் தான் என்பதை நாம வந்து இந்த இடத்துல தர்க்க ரீதியா மட்டும் சொல்லல, அறிவியல் பூர்வமாகவும் இந்த கருத்தை நம்ம முன்வைக்கிறோம். அதாவது வந்து ஆஹ் மனிதன் வந்து எந்த மூலப்பொருள்ல இருந்து படைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி ஒரு விஞ்ஞானி என்ன செய்யறார், ஆராய்ச்சி செய்யறார். அந்த விஞ்ஞானியுடைய பேர் வந்து ஜான் நம்ஸ்லே என்று சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி என்ன செய்யறாருன்னா, கிளாரண்டன் பதிப்பகத்தின் மூலம் ஆக்ஸ்போர்ட் வெளியிட்டுள்ள தி எலிமெண்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்துல மனிதனுடைய மூலப்பொருள், அதாவது மனிதன் ஒரு எழுபது கிலோ இருக்கிறான்னு வைங்க, இந்த எழுபது கிலோ உடைய மனிதனுடைய உடல்ல மூலப்பொருள் என்னென்னலாம் சேர்ந்து ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு மூலப்பொருள் வேணும் இல்லையா? அப்ப மனிதனுடைய மூலப்பொருள் என்னவா இருக்கு என்பதை அவர் அப்படியே பிரிக்கிறார். எழுபது கிலோ சொல்லக்கூடிய மனித உடலை அப்படியே பிரிக்கிறார். அப்ப என்னென்னலாம் மனித உடல்ல இருக்குன்னு சொல்லி அவர் லிஸ்ட் போடும் பொழுது ஆக்சிஜன் நாற்பத்தி மூணு கிலோ இருக்கு. நம்ம இப்ப எழுபது கிலோ இருக்குன்னு வைங்களேன், நம்ம உடம்புல நாற்பத்தி மூணு கிலோ ஆக்சிஜன் இருக்கான். கார்பன் பதினாறு கிலோ, ஹைட்ரஜன் ஏழு கிலோ, நைட்ரஜன் ஒன்று புள்ளி எட்டு கிலோகிராம், நைட்ரஜன் வந்து ஒன்று புள்ளி எட்டு கிலோகிராம், கால்சியம் ஒன்று புள்ளி ஜீரோ கிலோகிராம், பாஸ்பரஸ் எழுநூத்தி எண்பது கிராம், பொட்டாசியம் நூத்தி நாற்பது கிராம், சோடியம் நூறு கிராம், குளோரின் தொண்ணூத்தஞ்சு கிராம், மக்னீசியம் பத்தொன்பது கிராம், இரும்பு நான்கு புள்ளி இரண்டு நாற்பத்தி ரெண்டு கிராம், புளோரின் இரண்டு புள்ளி ஆறு கிராம், துத்தநாகம் இரண்டு புள்ளி மூணு கிராம், சிலிக்கன் ஒன்று புள்ளி ஜீரோ கிராம், ரூபிடியம் ஜீரோ புள்ளி அறுபத்தெட்டு கிராம். இப்போ அதிகமான கிராம் எது இருக்குன்னா ஆக்சிஜன் நாற்பத்தி மூணு கிலோ இருக்கு, ஆக்சிஜன் நாற்பத்தி மூணு கிலோ இருக்கு, கார்பன் பதினாறு கிலோ இருக்கு, ஹைட்ரஜன் ஏழு கிலோ இருக்கு. அதுக்கு பிறகு ஒரு எல்லாமே வந்து ஒரு ஒரு கிரா ஒரு கிலோ, அரை கிலோ, ஐம்பது கிராம், நூறு கிராம், ரெண்டு கிராம், மூணு கிராம்னு சொல்லி அப்படியே குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்ப எழு இந்த ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் தவிர மனிதனுடைய இத்தனை மூலப்பொருட்கள் எல்லாமே மண்ணில இருந்து வந்தது. இப்போ ஆக்சிஜன் வந்து மண்ணு கிடையாது, அதே மாதிரி ஹைட்ரஜன் அதுவும் வந்து மண்ணு கிடையாது. இது ரெண்டை தவிர மற்ற உடம்புல இருக்கக்கூடிய எல்லாமே phosphorus, potassium, sodium, chlorine, magnesium, இரும்பு, புளோரின், துத்தநாக, சிலிக்கன், ரூபிடியம், இது இப்படி ஈயம், தங்கம், வெள்ளி, பித்தளை, இது என்னென்னலாம் உடம்புல இருக்குதோ இது எல்லாமே வந்து மண்ணிலிருந்து உருவானவை. அப்ப மனிதனும் மண்ணும் வேறு வேறு கிடையாது, மண்தான் மனித உருவத்தில் இந்த பூமியின் மீது இருக்கிறது. அப்ப மனிதனை வந்து இறைவன் எப்படி படைத்திருக்கிறான்னா மண்ணிலிருந்து படைத்திருக்கிறான். மண், அதாவது மனிதனுடைய மூலப்பொருள் தான் மண்ணு. ஒவ்வொரு பொருளுக்கு ஒரு மூலப்பொருள் ஒன்று இருக்கும்ல. இப்போ ஒரு பரோட்டா சாப்பிட்றோம், அந்த பரோட்டா இதுல இருந்து ரெடி பண்றான், மைதால இருந்து ரெடி பண்றான். கேக்கு சாப்பிட்றோம், கேக்கு இதுல இருந்து ரெடி பண்றான், மைதால இருந்து சாப்பிட்றோம். இப்போ ஒவ்வொரு எதுவா எடுத்துக்கொள்ளுங்களேன், அது பரிமாணம் பெற்று எந்த பொருளா கையில இருந்தாலும் அதோடைய மூலப்பொருள் வந்து அதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு இருக்கும்ல. அப்ப மனிதனுடைய மூலப்பொருள் என்னன்னு கேட்டா மண்ணு தான் மூலப்பொருள். நம்ம உடம்புல ஃபுல்லா மண்ணு தான். மண்ணு தான் ரத்தமாக, சதையாக, நாடி நரம்புகளாக இன்னைக்கு உருமாறி உருமாறி அதாவது வந்து இந்த மனித கோலம் என்பது மண்ணு தான், மண்ணு தான் இப்படி மனித கோலமாக மாறி இருக்கிறது என்பதை அறிவியல் பூர்வமாக நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. திருமறை குர்ஆன் என்ன சொல்கிறது? மனிதன் மண்ணிலிருந்து தான் படைக்கப்பட்டான். ஹுவல்லதி ஹலகக்கும் மின் தீன், மனிதன் மண்ணிலிருந்து தான் படைக்கப்பட்டான். அப்ப இந்த திருமறை குர்ஆனுடைய வசனமும் இன்னைக்கு அறிவியல் பூர்வமான இந்த கருத்தும் ஒத்து போகிறதா இல்லையா? அப்ப அறிவியலை பேசுவதற்கு குர்ஆன் அருளப்படவில்லை. ஆனா குர்ஆனிலே பல்வேறு வசனங்கள் இந்த அறிவியலை உண்மைப்படுத்தக்கூடிய வசனங்களாக இருக்கிறது. இது உண்மையான இறைவேதம் தான். இது இறைவன் புறத்திலிருந்து வந்த சொல்லாக இருக்க போய்தான் இவ்வளவு யதார்த்தமான அறிவியல் உண்மைகளை மீட்பிக்கிறது என்பதை இந்த வசனத்திலிருந்து நம்ம புரிந்து கொள்கிறோம். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் இது போன்ற திருமறை குர்ஆனுடைய மற்ற மற்ற வசனங்களுக்குண்டான விளக்கம் என்ன என்பதை அடுத்த பதிவுல நம்ம பார்ப்போம் என்று கூறிக்கொண்டவனாக என் உரை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.